பழனிசாமி காப்பும் தமிழகத்தை மீட்ப புரட்சி தமிழரின் எழுச்சி பயணத்திற்கு வருகை தரும் கழக செயலாளர் நல்லாட்சி நாயகர் புரட்சி தமிழரை வருக பேரவை இணை செயலாளர் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட தேர்தல் பணி பொறுப்பாளர் சுகுமார் அவர்கள் இந்த இடத்துல பேசிய இணங்க ஒன்றிய கழக செயலாளர் ராகவன் அவர்களும் கேட்டுக்கொண்டதற்கிணங்க இந்த இடத்திலே உங்கள் முன் நான் பேசுகின்றேன் என்ன நாலு இடத்துல நான் பேச வேணும் என்ன வந்தவாசி வரைக்கும் நான் போய் பேச வேண்டியிருக்கிற இடத்துல நூற்றி பத்து கிலோமீட்டர் போகணும் அதனால் இங்கே இந்த பகுதியில் பல்வேறு ஆற்காடு சட்டமன்ற தொகுதி கனியாம்பாடி கிழக்கு ஒன்றியம் இந்த பகுதியில் முழுக்க விவசாயி நிறைந்த பகுதி விவசாய பெருங்குடி மக்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் பல்வேறு திட்டங்களை நாங்கள் நிறைவேற்றியிருக்கிறோம் விவசாயம் என்பது இந்த நாட்டிற்கு உணவளிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய துறை விவசாயம் அதாவது விவசாய பணி என்பது கடினமான பணி நானும் ஒரு விவசாயம் இருக்கின்ற காரணத்திலே அந்த கஷ்ட நஷ்டம் துன்பம் துயரம் வேதனைகள் மொழியும் நான் அறிந்திருக்கின்றேன் இன்றைக்கு நான் இன்றைக்கும் நான் விவசாயம்தான் செய்து கொண்டிருக்கின்றேன் விவசாயம் விவசாயி விவசாயி தொழிலாளி ரெண்டு பேருமே கடினமான உழைப்பாளிகள் அவர்களுக்கு இரவு பகல் இல்லை அதே போல வெயிலு மழை இல்லை இதையெல்லாம் பொருட்படுத்தாமல் உழைத்தால்தான் தாங்கள் பயிரிட்ட பயிரை அதன் மூலமாக விளைச்சலை பெற முடியும் ஒரு குழந்தை தாய் எப்படி பராமரிக்கிறதோ அதுபோல பயிரிட்ட பயிரை குழந்தை போல் அதை பராமரித்தால்தான் நாம் நினைக்கின்ற விளைச்சலை பெற முடியும் அப்படி கடினமான தொழில் ஈடுபட்டிருக்கின்ற விவசாயிகள் விவசாய தொழிலாளிகளுக்கு நிறைய திட்டங்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நாங்கள் நிறைவேற்றிருக்கிறோம் விவசாய எடுத்துக்கொண்டால் ஒரே ஐந்தாண்டு ரெண்டாயிரத்தி பதினாலுலருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை இரண்டு முறை விவசாயிகள் தொடக்க வேளாண் கூட்டுறவு வங்கிகளை வங்கிய பயிர்கடன் தள்ளுபடி செய்த அரசாங்கம் மண்ணாற்ற விவசாயிகளுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் அவருடைய மின் மோட்டரை இயக்குவதற்கு மும்முனை மின்சாரம் முன்னேற்ற கழக அரசாங்கம் விவசாயத்திற்கு நீர் முக்கியம் அந்த நீரை முழுமையாக விவசாயிகளுக்கு கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் குடிமராமத்து திட்டத்தை கொண்டு வந்து பல ஆண்டுகளாக ஏரி குள அணைகள்லாம் தூர்வாராமல் இருந்தது அண்ணா திமுக ஆட்சியில முழுக்க முழுக்க விவசாய பங்களிப்போடு அந்த திட்டத்தை தொடங்கப்பட்டு குடிமராமத்து திட்டத்தின் மூலமாக அந்த இருக்கிற ஏரிகள் வண்டல் மண் அல்லப்பட்டு அந்த வண்டல் மண் விவசாயிக்கு விலையில்லாமல் வழங்கணும் ஒரு பக்கம் குடிமராமத்து திட்டத்தில் ஏரி ஆழமான இன்னொரு பக்கம் அந்த வண்டல் மண் விவசாயியுடைய நிலத்திற்கு இயற்கை உரமாக பயன்படுத்துது ஏரி ஆழப்படுத்தப்பட்ட காரணத்தினால் மழை காலத்திலே பெய்கின்ற நீர் முழுவதும் சேமித்து வைத்தோம் கோடை காலத்தில் நிலத்தி நீர் விவசாயிகள் கிடைக்கிது குடிப்பதற்கு நீர் கிடைக்கிது அதுபோல் போல வண்டன் மண் விவசாய நிலத்திற்கு பயன்படுத்திய காரணத்தினால நல்ல விளைச்சல் கிடைக்கிறது ஆக இப்படி அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றிய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் அதோட இன்றைக்கு விவசாயிகள் அந்த பயிர்கள் காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக சேர்க்கப்பட்டு வறட்சியால் பாதிக்கப்பட்டாலும் சரி புயல் வெள்ளம் பேரிடர் காலத்தில் பாதிக்கப்பட்டாலும் அந்த விவசாயிகளுக்கு காப்பீட்டுத் திட்டத்தின் மூலமாக சேதமடைந்த பயிர்களுக்கு அந்த விவசாயிகளுக்கு நிவாரண தொகையை பெற்று தந்த அரசு அதிமுக அரசாங்கம் இந்த பகுதியில் பல கோரிக்கைகளை கொடுத்துருக்குறீங்க நியாம்பாடி பகுதியில் நானூறு செங்கல் சூளைகள் இருப்பதாகவும் இதில் சுமார் ஒரு ஏழாயிரம் பேர் பணியில் ஈடுபட்டு உள்ளதாகவும் தற்போது இந்த செங்கல் சூளைக்கு தேவையான மண்டல் மண் இப்பகுதியில் கிடைக்காததால தொழில் பெரும் அளவுக்கு பாதிக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்கிறாங்க அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த செங்கல் தொழில் சோலைகளுக்கு தேவையான இந்த உங்களுக்கு தடை இல்லாமல் அனைத்து நடவடிக்கையும் அதிமுக அரசு எடுக்கும் அமிர்தி ஊராட்சியில் உற்பத்தியாகும் நாகநதி ஆற்றில் குறுக்கே அணை அமைத்திட வேண்டும் என்று கேட்டுக்கிறீங்க இதனால இருபத்தி அஞ்சு ஊராட்சியில் இருக்கிற ஏரிகள் நிரவி பாசன வசதி பெறும் இருக்கிறீங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு பொழுது நதியின் குறுக்கே தடுப்பன ஓடையின் குறுக்கே பருவ காலங்களில் பெய்கின்ற மழை நீர் அங்கங்கே தேக்கி வைத்து நிலத்தடி நீரை உயர்த்தி அங்கங்கே இருக்கிற ஏரிகளுக்கு நிரப்பி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு பாசனத்திற்கு தேவையான நீரை கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் அதோட இங்க வேலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இருந்து வெளியேறும் கழிவு நீர் சப்தல்விபுரம் சப்தலிபுரம் ஏரியில் கலப்பதால நிலத்தடி நீர் அடைந்து நிலத்தடி நீரை பயன்படுத்த முடியாத ஒரு சூழல் இருப்பதாக தெரிவிச்சுங்க அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் இந்த மருத்துவ கல்லூரியில் இருந்து மருத்துவக் கல்லூரியிலிருந்து வெளியேறுகின்ற நீரை சுத்தகரித்து அந்த ஏரியில விட்டு நிலத்தடி நீரை பாதுகாக்கப்படும் நஞ்சு கொண்டபுரம் அரசம்பட்டு கத்தாளம்பட்டு நாகநதி ஊராட்சியில் மஞ்சள் உற்பத்தி கேந்திரமாக உள்ளது அதிகமாக மஞ்சள் உற்பத்தி செய்கின்ற விவசாயிகள் இங்கே இருக்கின்றீங்க மஞ்சள் உற்பத்தி செய்து ஈரோடு சென்று இருப்பு கிடங்கில் வைக்கும் நிலை தற்போது உள்ளது பெருமளவு மஞ்சள் உற்பத்தி செய்யப்படும் கன்னியம்பாடி ஒன்றியத்திற்குட்பட்ட பகுதியில் மஞ்சள் இருப்பு கிடங்கு ஒன்று அமைத்திட வேண்டும் என்று கேட்டுக்கிறீங்க ஆகவே உங்களுடைய கோரிக்கையை அதிமுக அரசு அமைந்தவுடன் நிறைவேற்றி தரப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன் அதே போல அமிர்தி காடுகளில் சுற்றுலாத்தலம் தற்போது இருந்தாலும் மேம்படுத்தப்பட்ட சுற்றுலாத்தலம் ஒன்று உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கிற சுற்றுலாத்தலத்திற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு முன்னுரிமை கொடுக்கும் அந்த அடிப்படையில் அண்ணா திமுக ஆட்சி அமைந்த பிறகு அமிர்தி காடுகளில் சுற்றுலா மேம்பாடு அடைவதற்குண்டான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவித்து அதே போல இங்கே விவசாய தொழிலாளியில் நிறைந்தவர்கள் அந்த விவசாய தொழிலாளிகளுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே பசு வீடுகள் கட்டி கொடுத்தோம் அதோட விலையில்லா கறவை மாடு விலையில்லா ஆடுகள் கோழி எல்லாம் கொடுத்து பொருளாதாரத்தை மேம்பாடு அடைய செஞ்சோம் ஏழை எளியோர்கள் முதியோர்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் முதியோர் உதவித்தொகை ஒரே நேரத்தில் சட்டப்பேரவை நூற்றி பத்து வீதி கீழ் சட்டமன்றத்தில் அறிவித்து அஞ்சு லட்சம் பேருக்கு கொடுக்கப்படும் அறிவிக்கப்பட்டு கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு சதவீதம் அந்த முதியோர் பெருமக்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் முதியோர் உதவித்தொகை கொடுத்தோம் அதே போல அனைத்து இந்திய அண்ணா விட முன்னேற்ற கழக ஆட்சி வளர்ந்தவுடனே விவசாய ஏழை தொழிலாளிகள் தாழ்த்தப்பட்ட ம ஏழை மக்கள் அதோட மலைவாழ் மக்கள் இந்த மக்களுக்கெல்லாம் அற்புதமான காங்கிரீட் வீடு முழுமையாக கட்டி கொடுக்குது விவ கட்டுற வீடு மாதிரி நினைக்காதீங்க பிரமாதமான வீடாக கட்டி கொடுக்கப்படும் அதே போல் பொன்மனைச் செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருந்த காலகட்டத்தில் பொங்கல் என்று எல்லா ரேஷன் குடும்பட்டைக்கும் விலையில்லாம் வேஸ்டி விலை இல்ல சேலைகள் கொடுத்தாங்க இந்த ஆட்சி உதவிற்கு முறையாக கொடுக்கல சில இடத்துல வேஷ்டி கொடுத்தா சேலை கொடுக்கல சில இடத்துல சேலை கொடுத்தா வேஷ்டி கொடுக்கல சில இடத்துல ரெண்டுமே கொடுக்கல அதுவும் இந்த மாவட்டத்தை சேர்ந்த நானே இந்த மாவட்டத்தை சேர்ந்த அமைச்சர் தான் துறைக்கு அமைச்சராக இருக்காரு இருந்தாலும் இந்த ஆட்சியில் ஏழை மக்களுக்கு தேவையான திட்டங்களை எதுவும் நிறைவேற்றப்படவில்லை ஏற்கனவே அனைத்திந்திய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டு வந்த திட்டத்தையும் முழுமையாக நிறைவேற்றப்படவில்லை அனைத்து இந்திய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி உங்களால் அடுத்த ஆண்டு மலர்கின்ற பொழுது பொன்மணச்சம்பால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கொண்டு வந்த திட்டம் தைப்பொங்கல் என்று எல்லா குடும்பத்தைக்கும் தரமான சேலை வேஷ்டி முன்கூட்டியே வழங்கப்படும் அதே போல அண்ணா தீவுக்கு ஆட்சி வளர்ந்தவுடனே தீபாவளி என்று ஒவ்வொரு தீபாவளி என்றும் நம்முடைய தாய்மார்களுக்கும் பெண்களுக்கும் அற்புதமான சேலைகள் வழங்கப்படும் அருமையான சேலை கொடுக்க போறோம் அதோட இன்றைக்கு இது கிராம நிறைந்த பகுதி இன்றைக்கு கிராமத்திலிருந்து நகர வரை அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் ஏழை குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் அப்படிப்பட்ட குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி இன்றைக்கு மருத்துவக் கல்லூரிக்கு செல்ல வேண்டும் என்றால் மிக மிக கடினமாக இருந்தது அவர் நீட் தேர்விலே தேர்ச்சி பெற்றால் தான் அந்த மருத்துவ கல்வி கிடைக்கும் நான் முதலமைச்சர் கொஞ்சம் ஆம்புலன்ஸுக்கு வழி விட்டுருங்கப்பா கொஞ்சம் வழி விடுங்க கொஞ்சம் வழி விடுங்க அப்படியே போட்டோம் அண்ணா தீவுக்கு ஆட்சி கிட்ட பொழுது நான் முதலமைச்சர் காலகட்டத்தில் இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் ஆண்டு அரசு பள்ளியை படித்த மாணவர்கள் மூணு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் நாற்பத்தி ஒரு சதவீதம் அரசு பள்ளியில் படிக்கின்ற ஏழை எளிய குடும்பத்தை சேர்ந்த மாணவ மாணவிகள் வெறும் ஒன்பது பேர் தான் மருத்துவக் கல்வி கிடைச்சது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த அரசு பள்ளியை படிக்கின்ற மாணவர்களுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்ளிடஒதுக்கீடை கொண்டு வந்து அதன் மூலமாக இன்றைய தினம் இரண்டாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு பேர் அரசு பள்ளியை படித்த மாணவர்கள் மருத்துவக் கல்வியை சேர்ந்து படிக்கக்கூடிய சூழலை நாங்கள் உருவாக்கி தந்திருக்கிறோம் அது மட்டும் இல்லை இந்த அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் இந்த இடஒதுக்கீட்டின் மூலமாக இடம் கிடைச்சாலும் ஏழை மாணவர்கள் மருத்துவ கல்வி கட்டண முடியாத ஒரு சூழ்நிலை அதனால அரசாங்கமே மருத்துவ கல்வி கட்டணத்தை செலுத்தி ஒரு ரூபாய் செலவு இல்லாம இந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்ளிட ஒதுக்கீட்டில் இடம் கிடைத்தவங்க இன்னைக்கு மருத்துவ கல்வி படிச்சுட்டு இருக்காங்க ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு பேர் கொஞ்சம் விலைக்கு போகட்டும் அதே போல திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டாங்க திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்தப்படணும் அந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிகின்ற அந்த தொழிலாளிகளுக்கு சம்பளம் உயர்த்தப்படுறாங்க இப்ப நூறு நாள் வேலை திட்டம் குறைஞ்சி போச்சு நாங்க உண்மையா நூறு நாள் வேலை கிடைக்குதா இல்ல கிடைக்கல எவ்வளவு நாள் ஐம்பது நாள் தான் கிடைக்குது வேலை திட்டத்தில் பணிபுரிந்த இந்த ஊழியர்களுக்கு சம்பளம் முழுமையாக கொடுக்கல இந்த அரசாங்கம் அதிமுக கட்சி எதிர்கட்சியாக இருந்தாலும் மத்தியிலே போராடி வாதாடி முதற்கட்டமாக நூறு நாள் வேலை திட்டத்திலே பணிபுரிந்த அந்த தொழிலாளிகளுக்கு இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோடி அண்ணா திமுக கட்சி கட்சி திமுக எதிர்கட்சி அண்ணா திமுக ஆனா ஆட்சியிலே இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தமிழ்நாட்டு மக்கள் பாதிக்கின்ற பொழுது ஏழை மக்கள் பாதிக்கின்ற பொழுது அதற்கு தேவையான நிவாரணத்தை கட்சி அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி நிறைய இருக்குது டைம் நான் போச்சு நான் மறுபடியும் வர போறேன் ஆர்காட் தொகுதிக்கு செவ்வாய்க்கிழமை வர்றேன் அன்னைக்கு முழுமையா நான் பேசுவேன் செவ்வாய் செவ்வாய்க்கிழமை மீண்டும் ஆர்காடு சட்டமன்ற தொகுதி மக்களை சந்திக்க இருக்கிறதை நேரத்தில் தெரிவித்து மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை மக்களை மக்களின் காப்பம் தமிழகத்தை மீட்போம் புரட்சி தமிழரின் எழுச்சி பயணத்திற்கு வருகை தரும் கழக பொதுச் செயலாளர் நல்லாட்சி நாயகர் புரட்சி தமிழரை வருக வருக வரவேற்கும் ஈசுமலை கலசப்பாக்கம் செல்வம் புரட்சி தலைவி அம்மா பேரவை இணைச் செயலாளர் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட தேர்தல் பணி பொறுப்பாளர்